எப்பவுமே சரி, ரஜினினா rajini தான். அவர் அடிச்சு யாருமே கிடையாது. படம் வந்து வேற லெவல் எஃபெக்ட். இப்போ கூட பாருங்க, மாசம் இன்னும் மவுஸ் குறையில அவருக்கு. தேட்டர் ஃபுல்லாக ஒரே என்ஜாய்மெண்ட் தான். செம்ம மவுஸ் இப்போ அவருக்கெல்லாம். rajini அடிச்சு யாராலும் முடியாது. சூப்பர் ஸ்டார்னா அவர் ஒரு ஆள் தான். அவருக்கு அப்புறம் அவர் யாருன்னு சொல்லவும் முடியாது, யாராலும் வரவும் முடியாது அவர் அடுத்த.
ஒரே வார்த்தையில சொன்னா rajini rajini தான். rajini is rajini. டெஃபினட்டா அந்த அந்த ஃபோர்ஸ், அந்த எனர்ஜி இன்னும் குறையவே இல்லையம்மா. ரசிகர்களுக்கு அந்த அந்த உணர்ச்சி இருக்க, அந்த இளமை இது இருக்க. அப்படியே
நிறைய படம் பார்த்தோம். இப்போ உள்ள படத்துல இந்த அளவுக்கு கிரவுட் வந்து சப்போர்ட்டிவா இல்ல. இப்போ வந்து பழைய மாதிரியே இருக்கிறாங்க எல்லாருமே, அதே மாதிரி சப்போர்ட் பண்றாங்க. அது பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. என்ஜாய் பண்றோம் ரொம்ப.
மியூசிக் தேவா முக்கியமான பங்கு இதுல. தேவா சூப்பர்.
ப்ரோ. ஆக்சுவலாக நான் rajini fan இல்லை, தலை ஃபேன் ஆக்சுவலாக. பட் ரஜினியை பிடிக்காம யாருமே இருக்க முடியாது. rajini கிட்ட அந்த ஒரு சாயல் தான் வந்து எல்லா ஆக்டர்கிட்டையும் வந்திருக்கு. Best of best career best bro rajini.
Best picture.
இந்த மாதிரி ஒரு படம் கண்டிப்பாக ரஜினியால திருப்பி பண்ண முடியாது, யாராலையும் இந்த படம் பண்ண முடியாது. ஒரே பாஷா தான், ஒரே பாஷா தான்.
Super star.
நான் வந்து இந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வாட்டி பார்த்துருப்பேன். எப்போ ரிலீஸ் பண்ணாலும் வந்து பார்ப்பேன் நான். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா கூட பார்த்தேன், என் ஃப்ரெண்ட்ஸோட பார்த்தேன், இன்றைக்கி என் பையனோட பார்க்குறேன், நாளைக்கு என் பேர பசங்களோட பார்க்கணும்னு விரும்புகிறேன். அவ்வளோதான். அந்த மாதிரி படம் இது. ஆக்சுவலாக one and only movie, the one and only தலைவர் super star, always a great actually.
Raghuvaran அவருக்கு ஈக்குவல் யாருமே கிடையாது. rajini எப்படி நல்ல ஹீரோவா அது மாதிரி நல்ல வில்லன் அவர் தான்.
நான் ஒரு தடவை சொன்னா அது 100 தடவை சொன்ன மாதிரி.
ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
அவரு ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
நான் ஒரு தடவை சொன்னா அது 100 தடவை சொன்ன மாதிரி.
தேவாவுடைய மியூசிக் தான் உண்மையிலே. ஆனால் இப்போ கூட rajini படம் வருது, அந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் அப்போ வந்த படம் எவ்வளோ இதாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ உள்ள படம் எல்லாமே சூப்பர் தான். இப்போ மியூசிக் சரியில்லை, அதுதான் உண்மை ரியல். அதை நான் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட.
படம் ஃபுல்லாகவே என்ஜாய் தான் சார். இதில் என்ன கேள்வி? ஸோ ஸ்டைலு, கிளாஸு, மாசு எல்லாமே வந்து இந்த படத்தில் இருக்கும். பாஷாவில் தலைவர் வந்து எல்லாருக்குமே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இந்த ஜென்ரேஷனில் இருக்க கிட்ஸ் கூட உள்ளே வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க தலைவரோட படத்தை. ஸோ கத்தி கத்தி தொண்டை போயிடுச்சு.
ரகுவரன் இப்போ வரைக்கும் தலைவருக்கு மேட்சான வில்லன் தான் அது. வந்து ரகுவரன் மட்டும்தான். அந்த இடத்துக்கு வந்து வேற யாரும் வரப்போகிறதில்ல, யாரும் பிறக்க போகிறதும் கிடையாது. என்றைக்குமே வந்து ரகுவரன் தான் அந்த மார்க்கண்டின் கேரக்டர் எப்போனாலும் நின்று பேசும்.
30 years of Baasha celebration, iconic film. அடுத்த 30 வருஷம் கூட இது அவ்வளோ அதே ஃப்ரெஷ் எனர்ஜியோட, அதே ஒரு ஸ்க்ரீன் பிளேயோட, ஒரு பவரோட அந்த படம் பார்த்தாலே அப்படியே ஒரு 1000 ஹார்ஸ் பவர் உள்ளே ஏறின மாதிரி இருக்கும். அது அந்த மாதிரி ஒரு படம், iconic film. No one else other than our beloved தலைவர் superstar rajini sir தவிர இது யாராலையும் இந்த படம், இந்த ரோலை இந்த அளவுக்கு ஒரு கன்வின்சிங்காக அது இது பண்ண முடியாது. It's an evergreen cult classic.
75 வயசு ஆனாலும் இன்னும் அந்த குதிரை ஓடிட்டு தான் சார் இருக்கும். என்றைக்குமே எங்கள் தலைவர் வந்து ஓடிட்டு தான் இருப்பார்.
இந்த பாஷா பாய மார்க் ஆண்டனிக்கா பிடிக்கும் போது உங்க எல்லாத்துக்கும் பிடிக்காதா சொல்லுங்கய்யா?
பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும்.
படம் நல்லா இருந்துச்சு.
பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடினே சொல்றேன்.
ஆமா, பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடினேன். ஆட்டோக்கார டான்ஸ்.
புடிச்சு காட்டு.
ஆமா, தான் பாருங்க, பிடிக்கும் ஆட்டோக்காரன் பார்த்து.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே நாங்கள் போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். எல்லாம் அவருடைய பாட்டு, அவருடைய எல்லாமே ரஜினியே எங்களுக்கு ஃபுல்லாக பிடிக்கும். 100% பிடிக்கும் எல்லாருமே. ரகுவரன் அவருக்கு ஈக்குவல் யாருமே கிடையாது. rajini எப்படி நல்ல ஹீரோவா அது மாதிரி நல்ல வில்லன் அவர் தான். நல்லா என்ஜாய் பண்ணோம்.
ஒரே வார்த்தையில சொன்னா rajini rajini தான். Rajini is rajini. டெஃபினட்டா அந்த அந்த ஃபோர்ஸ், அந்த எனர்ஜி இன்னும் குறையவே இல்லையம்மா. ரசிகர்களுக்கு அந்த அந்த உணர்ச்சி இருக்க, அந்த இளமை இது இருக்க. அப்படியே
நிறைய படம் பார்த்தோம். இப்போ உள்ள படத்துல இந்த அளவுக்கு க்ரௌட் வந்து சப்போர்ட்டிவா இல்ல. இப்போ வந்து பழைய மாதிரியே இருக்கிறாங்க எல்லாருமே. அதே மாதிரி சப்போர்ட் பண்றாங்க. அது பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. என்ஜாய் பண்றோம் ரொம்ப.
அந்த மியூசிக் தேவா முக்கியமான பங்கு இதுல. தேவா சூப்பர்.
தலைவர் படத்தை எத்தனை தடவை வேணாலும் பார்ப்போம். எத்தனை தடவை யார் வேணா பார்ப்பாங்க. என்ன படம் போட்டாலும் பார்ப்போம் தலைவரோட.
இந்த கமலா சினிமாஸ் ரியலாவே எங்களுக்கு பழைய உணர்வு கொடுக்குது. நல்ல இதா இருக்கு.
சின்னதுல பார்க்க மிஸ் பண்ணிட்டோம், இப்பதான் நாங்க ஆக்சுவலா பாக்குறோம்.
எல்லாரும் வந்து இவ்வளவு மணி பத்தானா கூட எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவனுமே ஃபுல் படம் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம்.
2 வாரத்துக்கு முன்னாடி தான் டிவியில போட்டாங்க. இருந்தாலும் எங்களால அதை பார்க்காம இருக்க முடியல. எத்தனை இடம் போட்டாலும் பார்ப்போம்.
செம்மையா இருந்ததுப்பா உண்மையிலே. தேவாவுடைய மியூசிக் தான் உண்மையிலே. ஆனால் இப்போ கூட rajini படம் வருது, அந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் அப்போ வந்த படம் எவ்வளோ இதாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ உள்ள படம் எல்லாமே சூப்பர் தான். இப்போ மியூசிக் சரியில்லை, அதுதான் உண்மை ரியல். அதை நான் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. சூப்பர்ப்பா, உண்மையாகவே சூப்பர் தான். அவங்களுடைய இது ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா ஈக்குவல் வந்து அவர் கரெக்டாக நடிச்சாதான் ரெண்டு பேருமே ஈக்குவலாக இது பண்ண முடியும். Super, very good. செம்மையாக என்ஜாய் பண்ணோம்ப்பா. சூப்பர் சூப்பர்ப்பா.
தலைவர் என்னைக்குமே மாசு தான். ஸ்டைலும் இன்னும் குறையவே இல்லை. எல்லாமே ஆக்ஷன் ஸ்டைல் எல்லாமே மாசா இருந்துச்சு. பழைய பழைய rajini.
பாஷா படம் குடும்பத்தோட வந்து பாருங்க. ஆமா, ரகுவரன் நல்லா பண்ணிருக்காரு.
சூப்பர்.
நான் ஒரு தடவை சொன்னா அது 100 தடவை சொன்ன மாதிரி.
கதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது, டைலாக் பிடிச்சி. ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. அதுக்கப்புறமா கதையெல்லாம் சூப்பராக இருந்து, ஃபைட் சீன்லாம் சூப்பராக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணேன். அந்த ரகுவரன் கூட கொஞ்சம் நல்லா நடிச்சார். சாங் நல்லா இருந்துச்சு. ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி, அதான் முதல்ல பிடிச்சிருச்சு எனக்கு. பாஷா தான் எப்போதுமே பாஷா.
ப்ரோ செம்ம மாசு ப்ரோ. ஆக்சுவலி நானே தலைவர் ஃபேன் தான். இங்கே பாருங்க, அவருக்காக தான் வந்தது. நான் நேற்றே டிக்கெட் புக் பண்ண பார்த்தேன். படம் ஆனால் வேற லெவல் ப்ரோ. மாசு. தலைவர் ஆக்ஷன் சொல்ல முடியுமா? அவர் ஸ்டைல் என்ன? அவர் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி. இங்கே பாருங்க ப்ரோ, ஃபுல்லாக தலைவர் தலைவர் தான், தலைவர் தான். இங்கே பாருங்க, டைலாக் பாருங்க. சும்மா தேட்டர் எல்லா பசங்களும் காப்பிரைட் ஆகுமா ப்ரோ? படம் ஃபுல்லாகவே என்ஜாய் தான் ப்ரோ பண்ணிட்டு வந்தோம். உள்ள ஒரு டான்ஸு சரியான ஷோ ப்ரோ. பாப்கார்ன்லாம் கீழே கொட்டிட்டு வந்துக்கிறேன், கீழே கொட்டிட்டாங்க. இல்லை ப்ரோ, அவர் இல்லை, ஆனால் இருந்தாலும் ரகுவரனுக்காக பார்க்கலாம், மெயினாக தலைவருக்காக. கூலி நீங்கள் வருவீங்களா? அப்போ வந்து பாருங்கள். இங்கே ரஜினின்னு ஒரு டேட்டு ஒன்று குத்திட்டு நான் வருவேன், உங்களுக்காக வருவேன். ஓகேவா ப்ரோ?
ஸோ பயங்கரமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 30 இயர்ஸ் கழிச்சு தலைவரோட படம் வருது. ஸோ ரொம்பவே கொண்டாடணும். ஸோ உள்ள ஒன்ஸ் மோர்லாம் போட்டாங்க பாட்டு. ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு தலைவரை 30 வருஷம் கழிச்சு திருப்பி ஒரு ரீ ரிலீஸ் பார்க்கறதுக்கு. படம் ஃபுல்லாகவே என்ஜாய் தான் சார். இதில் என்ன கேள்வி? ஸோ ஸ்டைலு, கிளாஸு, மாசு எல்லாமே வந்து இந்த படத்தில் இருக்கும் பாஷாவில். தலைவர் வந்து எல்லாருக்குமே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இந்த ஜென்ரேஷனில் இருக்க கிட்ஸ் கூட உள்ளே வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க தலைவரோட படத்தை. ஸோ கத்தி கத்தி தொண்டை போயிடுச்சு. ஸோ பாருங்க நீங்கள் கண்டிப்பாக பயங்கரமாக இருந்துச்சு சார். ஒரு வில்லனுக்கு வந்து கிளாப்ஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் தான் ஃபஸ்ட்டு இந்த பாஷா படத்தில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது. எல்லாருமே வந்து ரகுவரன் சாரை வந்து என்ட்ரி எப்போ கொண்டாடினாங்க.
சான்ஸே இல்லைங்க. 30 வருஷம் முன்னாடி வந்த படம் மாதிரியே தெரியல. இப்போ பார்த்தாலும் அப்படி புதுசாக பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த ஒரு விஷயம் தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியமாகும். இன்னும் 75 வயசில் இன்னும் அவர் எனர்ஜெட்டிக்காக இழுத்து அடுத்தடுத்து அவருக்கு வந்து படம் வந்து லைனப்பில் இருக்குது. இதெல்லாம் யாருக்குமே அமையாது. ரகுவரன் இப்போ வரைக்கும் தலைவருக்கு மேட்சான வில்லன் தான் அது. வந்து ரகுவரன் மட்டும்தான். அந்த இடத்துக்கு வந்து வேறு யாரும் வரப்போகிறதில்ல, யாரும் பிறக்க போகிறதும் கிடையாது. என்றைக்குமே வந்து ரகுவரன் தான் அந்த மார்க்கண்டின் கேரக்டர் எப்போனாலும் நின்று பேசும். தலைவர் ஸ்டைலெல்லாம் நம்ம சொல்லியா தெரியணும், அதான் உலகத்துக்கே தெரியுமே. அதான் நம்ம ஓப்பனிங்கில் ஜனகராஜ் சொல்லுவார், நம்ம சொல்கிறது என்ன நாடே சொல்லுது அப்படின்ட்டு. அதுதான் என்ன சீக்வன்ஸ்னால், அவரோட தங்கச்சிக்கு வந்து சீட் கேட்டுக்கு போகும்போது பவ்யமாக போவார். அதுக்கப்புறம் அவர் ட்ரான்ஸ்ஃபர், அப்போ தான் அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆரம்பிக்கும். என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு இன்னொன்று, அதான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது அந்த டிஏஜியை பார்க்க போகும்போது எதுவுமே தெரியாத மாதிரி வருவார். ஆனால் கண்ணில் வந்து அந்த பவர் இருக்கும். அது மூணாவது எல்லாருக்குமே தெரியும், இன்டர்வல் டிரான்ஸ்ஃபார்மேஷன். நான் இன்னொரு ஷோ வந்து இன்னொரு ஷோ பார்க்குறதுக்காக மறுபடியும் டிக்கெட் எடுத்து வந்திருக்கேன் நான். கூலி அதான் நம்ம உலகமே வெயிட்டிங், அதுக்காக தான் 1000 கோடி அடிக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. லோகேஷ் வந்து கண்டிப்பாக அதை பூர்த்தி செய்வாருன்னு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
ப்ரோ படம் வந்து 1995 ரிலீஸ் ஆன படம் ஆக்சுவலாக. அப்போ நான் பிறக்க கூட இல்லை. ஸோ அதுக்கப்புறம் தான் பிறந்தேன். ஆனால் படத்தை வந்து தேர்ட் டைம் பார்க்குறேன். தேர்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு ரிலீஸ் பண்ணுறாங்க, தேர்ட் டைம் பார்க்குறேன் ப்ரோ. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ப்ரோ படம். ஏதோ வந்து 20 வருஷம் 30 வருஷம் எடுத்த படம் மாதிரி இல்லை, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸ்டார்டிங் இன்ட்ரோலேருந்து அந்த சூப்பர் ஸ்டார் டைட்டிலேருந்து அந்த இன்ட்ரோ, அந்த ஓடி வந்து அந்த பூசணிக்காய் உடைக்கிற இன்ட்ரோலேருந்து சூப்பராக இருக்குது படம். மியூசிக்லாம் வந்து வேறு லெவலில் எலிவேட் பண்ணியிருக்காரு தேவா. ஸோ ஏதோ ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற மாதிரியே இருக்கு. நம்ம படத்தை ஃபஸ்ட் டைம் பார்க்குற அப்படி இருக்குது.
ஃபர்ஸ்ட் ரிலீஸ் எப்படி பார்த்தோமோ அந்த டைம் பார்த்தா போல இருக்கு. இந்த டைம் அந்த அளவுக்கு வைபாக இருக்கு.
ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஷோவும் புக் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் ஷோவும் இப்போ நான் போகிறேன். ஆக்சுவலாக 10:55 ஷோக்கும் புக் பண்ணியிருக்கேன், போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஸோ வேறு லெவலில் இருக்கு ப்ரோ படம்.
ப்ரோ ஆக்சுவலாக நான் rajini ஃபேன் இல்லை, தலை ஃபேன் ஆக்சுவலாக. பட் ரஜினியை பிடிக்காம யாருமே இருக்க முடியாது. rajini கிட்ட அந்த ஒரு சாயல் தான் வந்து எல்லா ஆக்டர்கிட்டையும் வந்திருக்கு. ஸோ பாஷாக்கு முன் பாஷாக்கு பின் படத்தை பிரிக்கலாம். பாஷாக்கு அப்புறம் வந்த படம் வந்து அந்த சாயலில் தான் மேக்ஸிமம் கமர்ஷியல் படம் இருக்கும். 100% ஒரு பக்கா கமர்ஷியல் படம் ப்ரோ இது. இதில் என்ன வேணுமோ எல்லாமே பக்காவாக இருக்குது. எதுவுமே வந்து ஒரு நெகட்டிவாகவே இல்லை, எல்லாமே கரெக்டாக ஒரு கமர்ஷியல் படத்துக்கு என்ன இருக்குமோ அதை செட் பண்ண ஒரு படம் இது. ஸோ பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கரியர் பெஸ்ட்டு ப்ரோ rajini இது.
பெஸ்ட் பிக்சர் இது.
இந்த மாதிரி ஒரு படம் கண்டிப்பாக ரஜினியால் திருப்பி பண்ண முடியாது, யாராலையும் இந்த படம் பண்ண முடியாது.
கண்டிப்பாக யாராலையும் நடிக்கவும் முடியாது, பண்ணவும் முடியாது.
ஒரே பாஷா தான், ஒரே பாஷா தான் ப்ரோ.
ஒரே பாஷா, ஒரே சூப்பர் ஸ்டார்.
ரகுவரனை பற்றி பேசியே ஆகணும்.
அவரோட ஆக்டிங் சொல்லவே தேவை.
பாஷானா ஃபஸ்ட்டு பாஷா ஞாபகம் தான், அடுத்து ஆண்டனி தான் ஞாபகம் வரும். ஸோ ரகுவரனோட கேரக்டர் சின்ன கேரக்டராக தான் இருக்கும் படத்தில். பட் ரொம்ப வில்லனிசமாக மாசாக இருக்கும் ப்ரோ. ஒரு கிளாஸான வில்லன், அவரோட அந்த குரல் ஸ்லாங் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும் ப்ரோ. ஸோ ஒர்த்தான படம் ப்ரோ. கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து எல்லாரும் ஒரு வாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். இதை பார்க்காதவங்களாம் ஒரு 2K கிட்ஸ்லாம் சொல்கிறாங்க, அவங்களாம் தெரியாது அந்த படத்தோட அருமை. வந்து பார்த்தா தெரியும், வந்து பார்க்கணும்
அதே தான் ஜி, சேம் ஜி. அவர் கூட தான் வந்தேன். ஓகே, பெஸ்ட் படம் ஜி. எல்லாரும் வந்து பார்க்கணும் மறுபடியும். அதாவது சூப்பர் ஸ்டாரை பற்றி சொல்ல தேவையில்ல, அவ்வளோதான்.
ப்ரோ. இன்னும் 20 நாள் வெயிட் பண்ணுங்க, அடுத்த படம் வந்துட்டு இருக்கு. சம்பவம் இருக்கு, 1000 க்ரோ சம்பவம் இருக்கு.
சம்பவம் இருக்குது, நாங்கள் அதை எதிர்பார்க்குறோம். ஆமாம், அதை எதிர்பார்க்குறோம்.
coolie.
எக்ஸலண்ட், அமேசிங். நல்ல ஒரு கதைக்களம் முதற்கொண்டு நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. தேட்ரு ஓனரு, சர்வீஸு எல்லாமே அருமையாக பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இதேமாரி ஒரு ரசிகர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது கோடான கோடி நன்றி. பல ஜென்ரேஷன் இந்த தேட்டர் வளரும்னு நம்பிக்கையில் பண்ணுறோம். ஆக்சுவலாக இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு மாடலாகவும் எதிர்காட்டாகவும் இருக்காங்க. ஆக்சுவலி ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. நிறைய ஃபீட்பேக்கு, பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் எல்லாமே நல்லா வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக சார் rajini வந்து ஆல்வேஸ் மாஸ் சார். நான் வந்து இந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வாட்டி பார்த்துருப்பேன். எப்போ ரிலீஸ் பண்ணாலும் வந்து பார்ப்பேன் நான். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா கூட பார்த்தேன், என் ஃப்ரெண்ட்ஸோட பார்த்தேன், இன்றைக்கி என் பையனோட பார்க்குறேன், நாளைக்கு என் பேர பசங்களோட பார்க்கணும்னு விரும்புகிறேன். அவ்வளோதான். அந்த மாதிரி படம் இது. ஆக்சுவலாக one and only movie, the one and only தலைவர் super star, always the great. Actually Raghuvaran amazing sir. I mean really missing him actual lot actually. அவரை மாதிரி ஒரு ஆக்டர் வந்து பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்திருக்கும். But what an excellent movie is that actually. And thanks for like no the entire like no the film production Sathya Movies bringing us the like no the excellent version of this movie actually. Amazing, too good actually.
படம் நல்லா இருக்குண்ணா. எப்போ பார்த்தாலும் சலிக்காது அந்த மாதிரி படம் இது. படம் எப்பவுமே சரி, ரஜினினா rajini தான், அவர் அடிச்சு யாருமே கிடையாது. படம் வந்து வேற லெவலில் எஃபெக்ட். இப்போ கூட பாருங்க, மாசம் இன்னும் மவுஸ் குறையில அவருக்கு. தேட்டர் ஃபுல்லாக ஒரே என்ஜாய்மெண்ட் தான். செம்ம மவுஸ் இப்போ அவருக்கெல்லாம். rajini அடிச்சு யாராலும் முடியாது. சூப்பர் ஸ்டார்னா அவர் ஒரு ஆள் தான். அவருக்கு அப்புறம் அவர் யாருன்னு சொல்லவும் முடியாது, யாராலும் வரவும் முடியாது அவர் அடுத்த. இப்போ நீங்கள் கூட போய் பாருங்களேன், என்ஜாய்மெண்ட் அப்படி இருக்கும். அந்த புது படம் பார்க்குற ஃபீலிங் தான் இருக்குது, பழைய படம் ஃபீலிங்கே இருக்காது அது. அந்தளவு என்ஜாய்மெண்ட்டு பார்க்கலாம். ரகுவரன் சீன்ஸு அதெல்லாம் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அவர் என்ட்ரி, அவர் மியூசிக்லாம் புதுசாக போட்டிருக்காங்க, டிஜிட்டலில் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா ஃபேமிலியோட வந்து திருப்பி பார்க்கலாம். எவ்வளோ வாட்டி பார்த்தாலும் சலிக்காது. திருப்பி நாளைக்கு வந்து பார்ப்பேன் நான், அந்த மாதிரி இருக்குது. அந்தளவு சூப்பராக இருக்கு படம்.
ரொம்ப நாள் கழிச்சு பார்த்து இந்த படம். தலைவர் வேற லெவல். அவரை பார்த்தா போதும் ப்ரோ. இப்போ கூலிக்காகத்தான் வீட்டு என்ன செலிப்ரேஷன் பண்ணுகிறாங்க உள்ளோ, அது போதும் எனக்கு. அவரை ரொம்ப நாள் கழிச்சு நான் அப்போ சின்ன பையனா இருந்தேன், அப்போ பார்க்க முடியல. இப்போ பார்த்துட்டு அவரை, அது போதும். அதுதான் எங்கள் ஆள்.
எங்கள் ஃபுல் ஃபேமிலி அவர் ஃபேன் தான். அவர் மட்டும்தான் எனக்கு. அவரை எனக்கு எப்படி சொல்கிறது, ரொம்ப இஷ்டம் அவர். coolie இப்போ போயே போர் தான். செம்ம படம் ப்ரோ, செம்ம ப்ரோ. ஸ்டைலை பற்றி கேட்குறீங்க, அவர்கிட்ட போயிட்டு அவரை பற்றி அவரை பார்த்து தான் நாங்கெல்லாம். செம்ம படம், அவர் மட்டும்தான். லவ் you தலைவா, love you so much always.
எங்கள் தலைவர் படம் கேட்க தேவையில்ல, ரொம்ப நல்லா இருந்தது. என் பையன் நல்லா இருக்குங்க, சூப்பர். நம்ம தலைவரை மறுபடியும் பார்த்தா மாதிரி இருக்கு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு. பாஷா படம் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறது வரைக்கும் டிவியில் தான் பார்த்துருக்கேன். ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. rajini ஃபேன் ப்ரோ நான், சூப்பராக இருந்துச்சு.
இந்த பாஷா பாய மார்க் ஆண்டனிக்கே பிடிக்கும் போது உங்க எல்லாத்துக்கும் பிடிக்காதா சொல்லுங்கய்யா?
பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும்.
ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். இந்த பாஷா படத்தை 30 வருஷத்துக்கு பின்னாடியும் பார்க்க வந்ததுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நான் ஒரு தடவை சொன்னா அது 100 தடவை சொன்ன மாதிரி.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. கத்தி கத்தி தொண்டை போச்சு. எத்தனை டைம் பார்த்தோம்னே தெரியாது, நிறைய டைம் பார்த்துருக்கேன். நல்லா இருந்துச்சு படம் பார்க்க. எல்லா சீனுமே நல்லா இருந்துச்சு. எல்லா சீன் எனக்கு வர நாங்கள் ரஜினியை மட்டும் தான் பார்ப்போம். என்ஜாய் பண்ணோம், ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணோம்.
மாசாக இருந்துச்சு. ஒரு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குற மாதிரி இருந்துச்சு. rajini படம் சொல்ல தேவையில்ல, எப்போவுமே ஒரு மாஸ் தான். நான் ஆக்சுவலி ரீலீஸ் பார்த்துருக்கேன் இன்னொரு வாட்டி, பட் இந்த வாட்டி பயங்கரமாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒரு சீனும் பக்காவாக செருகி விட்டாங்க அப்படியே thalaivar rajini. எல்லா சீனும் என்ஜாய் பண்ணோம் சார், எல்லா சீனும். பட் எல்லா சீனும் என்ஜாய் பண்ணோம். ஒரு ஒரு அந்த ஆட்டோக்காரன் சாங்னா பயங்கரமாக இருந்துச்சு. ஐயோ அதெல்லாம் மாஸ். ரஜினிக்கு அப்புறமா அவர் தான் மாசில் பயங்கரமாக இருந்துச்சு. எல்லா சீனும் பயங்கரமாக இருந்தது. அதை பார்க்கும்போது இன்னும் நெக்ஸ்ட் படம் coolie வெயிட்டிங் பயங்கரமாக. rajini எப்போவுமே மாசு தாங்க. அவரை வந்து இப்போ லாஸ்ட்டாக இன்டர்வியூ பார்த்தீங்களா, அந்த என்ன பேசினா ட்ரெண்ட் ஆயிரும். பயங்கரமான மாஸ். அவர் நல்லா இருக்கணும் கடைசி வரைக்கும், அதான் என்னோட ஆசை.
ஸோ சார், இது வந்து எங்களுக்கு ட்ரிபிள் அக்கேஷனு. ஒன்று 30 years of Baasha celebration, iconic film. அடுத்த 30 வருஷம் கூட இது அவ்வளோ அதே ஃப்ரெஷ் எனர்ஜியோட, அதே ஒரு ஸ்க்ரீன் பிளேயோட, ஒரு பவரோட அந்த படம் பார்த்தாலே அப்படியே ஒரு 1000 ஹார்ஸ் பவர் உள்ளே ஏறின மாதிரி இருக்கும். அது அந்த மாதிரி ஒரு படம், iconic film. No one else other than our beloved தலைவர் superstar rajini சார் தவிர இது யாராலையும் இந்த படம், இந்த ரோலை இந்த அளவுக்கு ஒரு கன்வின்சிங்காக அது இது பண்ண முடியாது. It's evergreen cult classic. Don படத்தோட ஒரு ஸ்டைலைஸ்ட் ஆன் his own. அதனால we never get tired. ஏதோ 100 தடவை பார்த்தா கூட ஒரு 10,000 தடவை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ சூப்பர் எக்ஸைட்டட் ஃபார் நல்ல பாக்ஸ் சீட் கிடச்சிருக்கு. Thanks to my friends who got book. அதனால் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். I want to experience every moment enjoyed, especially in Kamal's, because அவங்க வந்து ஃபேன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் Double play lights and reentry எல்லாம் பண்ணி போடுவாங்க. ஸோ கமலை பார்க்குறது ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்பீரியன்ஸு. ஓனர் சன் வந்து நம்ம காலேஜ் ஜூனியர். ஸோ அதில் லைலா வந்து ஒரு கனெக்ட் வேறு இருக்குது. இப்போ வந்தாலே அப்படியே ஒரு பயங்கர ஒரு வைப், ஒரு எனர்ஜி. பாஷா வந்து whenever it gets re release, I think நான் ரிலீஸ் பண்ணியே this is probably fifth or sixth time இந்த லாஸ்ட் 10 இயர்ஸ் இவெண்ட் வரும்போது பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். I don't know the exact count, but எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காது. So I'm very happy and excited that ரெண்டாவது அக்கேஷன் வந்து கோல்டன் ஜூப்ளி இயருங்கிறனால இந்த படம் ஒரு energy boost. I didn't want to miss the occasion. ஃப்ரைடேவே நேற்று ஒரு டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன், but I couldn't go. But anyways, இன்னொன்று வந்து தலைவரோட பர்த்டேக்கு முன்னாடி ஒரு 4 மந்த்ஸ்க்கு முன்னாடியே இந்த ஒரு எனர்ஜி வைப் வர்றது பாஷாலேருந்து ஸ்டார்ட் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த படத்தை பற்றி பேசுறதுனால அதை மட்டும் பற்றி சொல்கிறேன். But we're all super hyped for Coolie also. பார்ப்போம். அதனால I'm really happy that Baasha is getting the deserving accolades even after 3 decades and even probably for the next few decades also. And hearty kudos to Suresh Krishna sir, who has masterminded this and executed this project and he's always been inspiration to me.
கூலிக்கு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஆடியோ லான்ச் டேட் விடலை. ஸோ அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சன் பிக்சர்ஸ் சீக்கிரம் விட்டாங்கன்னா டேட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஸோ 23ஆம் தேதி ஹைதராபாத்தில் ஒரு ஃபங்க்ஷன் ஃபஸ்ட்டு ஒரு சாங்குக்கு வைக்கிறாங்க. ஸோ வெயிட்டிங் சார், கூலிக்கு வந்து வெயிட்டிங், பயங்கரமான வெயிட்டிங். 75 வயசு ஆனாலும் இன்னும் அந்த குதிரை ஓடிட்டு தான் சார் இருக்கும். என்றைக்குமே எங்கள் தலைவர் வந்து ஓடிட்டு தான் இருப்பார். ஸோ நான் வந்து தலைவர் பாபா படத்துலேருந்து தலைவரை பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷனெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். கூலிக்கு வெயிட்டிங், பயங்கர ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் கலெக்ஷனாக இருக்கும் கூலி.